நேற்று குவைத் சால்மியாவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஏற்பட்ட தீ விபத்து, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் நடக்கும் அதிகமான சாலை விபத்துக்கு மொபைல் போன்களே காரணமாம். அடுத்து மொபைல் போன்களை திருடிய சிறுமி கைது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் ஸ்டோர் டிஸ்பிளேக்களில் இருந்து மொபைல் போன்களை உடைத்து திருடுவதில் நிபுணத்துவம் பெற்ற சிறுமியை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியில் மொத்தம் சுமார் 31,00,638 போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் 15,31,625 வேகம் காரணமாகவும் 30,868 தொலைபேசி பயன்பாடு தொடர்புடையவாம். இதில் 93% விபத்துகளுக்கு வாகனம் ஓட்டும் போது மொபைல் போன் பயன்படுத்துவதே காரணம் என கூறப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, நேற்று குவைத் சால்மியா பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீயை குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சரி, சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.